இன்றைக்கி நம்ம டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேவிஸ் கிச்சனில் ஒரு அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட ஒரு குருமா ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பூரிக்காக இருக்கட்டும், சப்பாத்திக்காக இருக்கட்டும், பரோட்டாக்கு இருக்கட்டும், ரொம்ப காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த குருமா எப்படி வைக்கலாம்னு டக்குன்னு பார்க்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு. இது இப்போ நமக்கு தேங்காய் சில்லாக எடுத்ததுனால நம்ம கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்துருக்கேன் சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 1 ஸ்பூன் தயிர். தயிர் சேர்த்துட்டு இப்போ இது கூட நான் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு கொஞ்சமாக பட்டாணி கூட உருளைக்கிழங்கும் கேரட்டும் கம்மியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம பட்டாணி வேக போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்பையும் தண்ணி ஆக்கிடாதீங்க. ஓரளவுக்கு நமக்கு பூரிக்கு சப்பாத்திக்கு நல்லா தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு குருமா ரெடி பண்ணிக்கோங்க. அதிகம் இன்றைக்கி நான் பொடி சேர்த்த மாதிரி பொடி ரொம்ப சேர்க்காம கம்மியாக மல்லிப்பொடியெலாம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப மல்லிப்பொடி சேர்க்காதீங்க.
இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம ப்ரெஷராக நல்லாவே போயிருச்சு. அருமையான இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கு இந்த குருமா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே இந்த குருமா வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடையில் குருமா சாப்பிட்ருப்போம், அதே போல் நம்ம ஸ்டைலில் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சுருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ரொம்பவே ஒரு அருமையான டின்னருக்கு குருமா பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.